Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமி திமுக மீது இவ்வளவு ஊழல் நடந்து கொண்டு இருக்கிறது, இன்னும் பார்த்து கொண்டிருக்கிறீர்களே டெல்லியே என்று டெல்லியிடம் மன்றாடி கொண்டிருக்கிறார். டெல்லி பாராமுகமாக இருக்கிறது. காரணம், அதிமுக பாஜக கூட்டணியை விட திமுக பாஜக கூட்டணி வலுவாக இருக்கிறது. இந்த கூட்டணியை இணைப்பவர் காந்தி. நேருவிடமிருந்து காந்தியிடம் போய் போய்விட்டது. திமுக அடிக்கிற கொள்ளைகளிலே பாதியை பாஜகவுக்கு தள்ளிவிட்டதனுடைய விளைவு பாஜக பாராமுகமாக இருக்கிறது. மணல் திருடல் மூணாயிரம் கோடி அமலாக்கத்துறை என்னாச்சுன்னே தெரியல. டாஸ்மார்க் ஊழல் மூணாயிரம் கோடி என்னாச்சுன்னே தெரியல. இளநிலை பொறியாளர் முதுநிலை பொறியாளர் நேரு தொள்ளாயிரம் கோடி என்ன ஆச்சுன்னே தெரியல. பிடபிள்யூ திரும்பிய பக்கமெல்லாம் வேலு அட்டையில் பாலம் கட்டி அடிக்கிறார், என்ன ஆச்சுன்னே தெரியல. ஜி ஸ்கொயர் கடலை தவிர எல்லா பக்கம் கட்டடம் கட்டுகிறது, என்ன ஆச்சுன்னே தெரியல. பாஜக பார்த்து கொண்டிருக்கிறது, அமலாக்கத்துறை பார்த்து கொண்டிருக்கிறது. அந்நிய செலாவணி மோசடி பல லட்சம் கோடி வெளியே போயிடுச்சு. அறுபத்தி மூன்று மோசடி கம்பெனிகளை, செல் கம்பெனிகளை வெளிநாடுகளிலே உருவாக்கி இருக்கிறார்கள் இந்த டிவி கட்சி நேருடைய ரத்த சொந்தங்கள். சகல மச்சான், மாமன், தம்பி, அண்ணன், பொண்டாட்டி, பொண்டாட்டி புள்ள, சின்ன பொண்டாட்டி எல்லாம். பாஜக என்ன செய்து கொண்டிருக்கிறது? அமலாக்கத்துறை தேவையான அமலாக்கத்துறை கிளம்பி வரும், காசை கொடுத்தா அமலாக்கத்துறை கிளம்பி போயிடும். திமுக மீது பத்து வழக்கு போட்டால் திமுகவுடைய சோழியவே முடிச்சிடலாம். ஆனால் எடப்பாடி கெஞ்சுகிறார், தவ கவ தவறுகிறார். எடப்பாடிகிட்ட காசை வாங்கிட்டு கொடநாடு வழக்கையும் காலி பண்ணிட்டீங்க. பின்லேடன்கிட்ட மட்டும்தான் திமுக காசு வாங்கலை. பின்லேடன் கிடைத்தால் அவர்கிட்டும் காசு வாங்கிடுவீங்க. ராஜபக்சேட்டு காசு வாங்கினீங்க, பரிசு பொருளை வாங்கினீங்க. இந்த திமுக ஆட்சியில் நடக்கிற அவலங்களை ஆதவ் அர்ஜுன் ரெட்டி மட்டும்தான் வெளுத்து வெளுத்து எடுக்கிறார். ஆதவ் அர்ஜுனுக்காக அபிஷேக் சிங்வி வர்றார் ஆஜராகிறதற்கு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு. திமுகவுக்காக ஆஜரான காங்கிரஸ் கட்சியுடைய செய்தி தொடர்பாளர் அபிஷேக் சிங்வி ஆதவ் அர்ஜுனாவை காப்பாற்றுவதற்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் களமிறக்கப்பட்டிருக்கிறார். பழைய அட்வொகேட் ஜெனரல் கோபால் சுப்பிரமணியன் நீரா ராடியாவும் நீச்சல் குளத்தில் நீச்சல் முடித்தால் என்பதர் என்பதெல்லாம் பழைய கதை. இந்த கோபால் சுப்பிரமணியம் ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஆதரவாக வருகிறார்.
ஹரிசால்வே வருகிறார். அத்தனை பேரும் யாருக்கு ஆஜரானவர்கள்? மார்ட்டினுடைய மாமனாருக்கு ஆஜரானவர்கள், மருமனுக்கு ஆஜராக வர்றாங்க. திமுக அஞ்சி நடுங்கி சகலமும் ஒடுங்கி என்னை போல இழிச்ச வாயனை சிறையில் போடுவதற்கு, தூக்கிலே போடுவதற்கு, என்கவுண்டர் பண்ணுவதற்கு தயாராக இருக்கு. சவுக்கை பார்த்தா பயப்படுது. என்ன நடக்கிறது இந்த தமிழ்நாட்டில்? இந்த ஆட்சி அதிகாரம் ஐந்தாண்டு காலம் அடித்த கொள்ளை கடலை மட்டும் விட்டு வைத்திருக்கிறார் சபரீச. திருப்பூர் குமரன் ரோட்டில் ஓட்ட டிவி வித்துட்டு இருந்த ராமஜெயம் ஜி ஸ்கொயர் பாலாவாக ஐந்து லட்சம் கோடிகளை பாஜக என்ன செய்து கொண்டிருக்கிறது? பாஜக பங்கு வாங்கி கொண்டிருக்கிறது. மிரட்டுவது, நடிப்பது, அடிப்பது, உதைப்பது எல்லாம் நாடகம், அத்தனையும் வேஷம். அண்ணாதிமுக அப்படியும் கட்டிக்கு, திமுக அப்படியும் கட்டிக்கு. அண்ணாமலை அடிச்சதே ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கோடி. அண்ணாமலை ஒரு க கட்சி தலைவர். அப்போது அண்ணாமலை வழியாக டெல்லிக்கு எப்படி போயிருக்கும்? அப்போ இந்த சட்டம், ஜனநாயகம், உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், அமலாக்கத்துறை, ஐடி துறை இதெல்லாம் பாஜகவுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்து இவர்கள் வசதியாக மாறுவதற்காக பயன்படுத்தப்படுகிற துறையாக மாறிக்கொண்டிருக்கிறது. மக்கள் ஐநூறுரூவாய்க்கு ஓட்டை விற்கிறான். அறிவாளி முப்பது சதவீதம் இந்த பக்கமே, ஜனநாயகத்தின் பக்கமே வருவதில்லை. இந்த பக்கம் முப்பது பர்சன்ட் முட்டாள், இந்த பக்கம் முப்பது பர்சன்ட் அறிவாளி. முப்பது முப்பது அறுபது பர்சன்ட் போயிடுச்சு. நாற்பது பர்சன்ட் இந்த ஜனநாயகத்தை தீர்மானிக்கக்கூடிய அதிமுக திமுக கட்சி. இதுதான் தமிழ்நாடு. அதிகாரிகளும் பகல் கொள்ளைக்காரர்களாக இருக்கிறான். ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் குறைந்த பட்சம் மத்திய அரசு ஆங்கத்தினுடைய ஸ்டேட் விஜிலன்ஸ் துறை ஆளுங்கட்சி எதை சொல்லுகிறதோ, போலீஸு எதை சொல்லுகிறதோ அதை தான் செய்யும். மனசாட்சியோ சுயமரியாதையோ அவர்களுக்கெல்லாம் உட காக்கி உடையை போடுகிற பொழுதே கழட்டி வச்சுட்டு வந்துடணும். இந்த மக்களை நினைத்தால் பாவம், எல்லாம் தற்கொலை பண்ணி தற்கொலை பண்ணி சாவுறான். இதை யார் காப்பாற்றுவது? எங்கே ரட்சகன் வரப்போகிறான்? இயேசு எங்கே வரப்போகிறார்? நபிகள் நாயகம் எங்கே வரப்போகிறார்? இந்த மக்களை யார் காப்பாற்ற போகிறார் என்பதுதான் கேள்விக்குறி. தட்டி கே யாரு கே யாரும் கேட்க முடியல. சவுக்கை கூட தொட முடியல. சவுக்கு சவுக்குடைய மூன்றாவது பப்பாட்டியோ மனைவியோ பக்கத்திலே போக முடியல.
பல கோடிக்கு மாலதி சொத்து வாங்கி இருக்கிறார். பெற்ற பிள்ளையை விற்ற அன்னை முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு பெத்த மகனை புருஷன்கிட்ட வித்துட்டு வந்துட்டவதான் பெரிய செய்தியாளர். ஆ பெத்த மகன் நிலவு மொழி செந்தாமரை சவுக்குக்கு பிறந்த பையன் என்ன ஆனா திரும்பி கூட பார்க்கறது இல்லை. சவுக்கு ஒரு பெரிய பத்திரிகையாளர், பாஜக ஆதரவு, திமுக நடுங்குகிறது. மாலதி ஒரு பத்திரிகையாளர், திமுக நடுங்குகிறது. பிரஸ் மீட்டு, போலீஸு, செய்தியாளர்கள். இந்த கூத்தெல்லாம் கேவலமான ஒரு கூத்து. அஞ்சு கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கின அத்தனை பேரும் டிவி கட்சியில் ஈசிஆரில் வீடு வாங்காத பத்திரிகையாளனே கிடையாது. டிவி கட்சியை பற்றி எந்த செய்தியும் வராது முன்னணி நிறுவனங்களில். டிவி கட்சியில் டிவி கட்சி நேருவை பற்றி ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் செய்தியே வராது. எங்கே திரும்பினாலும் செய்தி வராது. பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு பூரா இடிஞ்சு விழுகுதுங்கிறான். எந்த அதிகாரி அனுமதி கொடுத்தார்? எந்த சிஎம்டி எம்எம்டி அனுமதி கொடுத்தது? சேகர் பாபு என்ன பண்ணார்? இந்த மக்களை யார் காப்பாற்றுவது? ஒரு கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கினா அப்படியே பொல பொல பொலன்னு கொட்டி விழுகுது. அந்த பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் ரெட்டியார் அபினேஷ் சபரீசனோடு சார்ட்டர் ஃப்ளைட்டில் போகிறார், சாட் பண்ணிகிட்டே போகிறார். இந்த பக்கம் எடப்பாடி பையனோட சாட் பண்ணுறார். டெல்லியில் பாஜகவோடு இருக்கார். இன்கம் டேக்ஸ் கமிஷனரும் அவர் மனைவி ஆல்ப்ஸ் மலையை சுற்றி காமிக்கிறார். சுவிட்சர்லாந்தில் சார்ட்டர் ஃப்ளைட்டில் போகிறார். யாரையா கேட்பது? வீடு வாங்கினவன் நிலைமை போல போல போலன்னு அழுகிறான். பாசிய கன்ஸ்ட்ரக்ஷன் நிலைமை. அருணாச்சல ரோடு, சாலிகிராமம், ஜெயின் பில்டர்ஸ் அஞ்சு ஏக்கராவில் ஒரு ஆயிரம் வீடு இடிச்சே விட்டான். கட்டி முடிஞ்சு பொல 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 விழுந்துருச்சு. ஆ மௌலிவாக்கம் தான் எல்லா பில்டர். இதையெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய சிஎம்டி, எம்எம் எம்எம்டிஏ அமைச்சர், வீட்டு வசதி துறை, வீட்டு வசதித்துறை அதிகாரிகள் ஏன் வேலை பார்க்க முடியுதா? இவர்களெல்லாம் ஒன்றும் வேலை பார்க்க முடியுது. இதற்கு நடுவில் ஐநூறு கோடி ரூபாய் நிலம் ஆதாயம் நேரு குடும்பத்துக்கு கிடைத்தால் கும்பகோணத்தில் நல்ல பஸ் ஸ்டாண்டு ஏழு கிலோமீட்டர் தள்ளி போயிடும். ஏழு கிலோமீட்டர் தள்ளி போயிடும். கும்பகோணத்தில் மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையம்தான் கும்பகோணம் புது பேருந்து நிலையம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு எழுநூற்றி இருபது பேருந்துகள் நின்று வந்து போகிற இடமாக இருந்தது. ஆயிரத்தி இரநூறு பேருந்துகள் வரை வந்து போக முடியும்.
இதில் கும்பகோணத்தில் ஏறக்குறைய ஒன்றரை லட்சம் பேர் வாழ்கிறான். மத்திய பகுதி ஐம்பது வார்டில் இருபத்தி மூணாவது வார்டில் அந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஆனால் இப்போ ஆண்கள் பெண்கள் குழந்தை குட்டி ரயில்வே ஸ்டேஷன் பக்கம், மார்க்கெட் பக்கம், மளிகை மளிகை சாமான் வாங்குகிற மொத்த மார்க்கெட் பக்கம், இதையெல்லாம் தாண்டி பிரதான கோயிலுக்கு வந்து போகிற இந்து பக்தர்கள், ஐயங்கார் ஐயர் ஐயர் சாஸ்திரி சர்மா பண் அத்தனை பேர் வந்து போகிற இடம், பெண்கள் வந்து போகிற இடம், அரசு ஊழியர் வந்து போகிற இடம் இந்த பஸ் ஸ்டாண்டு. ரயில்வே ஸ்டேஷன் இறங்கி நடந்து வந்துடலாம், இவ்வளோ வசதி இருக்குது. ஆ ஒட்டஞ்சத்திரத்துக்கு அடுத்தபடியாக காரைக்கால், கும்பகோணம், மாயவரம் காய்கறி பெரிய மார்க்கெட். ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் பேர் வந்து போகிறான். ஒரு ஆயிரம் குட்டியானையில் வாங்கிட்டு போகிறான், வியாபாரம் பண்ணுறான். ஆ இவ்வளோ பிரதான கோயில், இவ்வளவு இடங்களும் இருந்த இந்த மார்க்கெட்டை ஏழு கிலோமீட்டர் தள்ளி சாக்கோட்டையில் கொண்டு போய் மூன்று போக விளைகிற நிலங்களை தரிசாக்கி பஸ் ஸ்டாண்ட் கட்ட போகிறாங்களாம். ஏன்? சுற்றி சாக்கோட்டை அன்பழகனுக்கு சொந்தமான ம மனைவி இன்னமுதுக்கு சொந்தமான நிலம் பூரா யாருக்கு போயிருச்சு? நேருடைய ரத்த உறவினர் குடும்பத்துக்கு போயிருச்சு. அதனால் அவருக்கு மாவட்ட செயலாளர் பதவி வந்துருச்சு. புது புதிதாக கட்ட போகிற பஸ் ஸ்டாண்டு நடு மத்தியிலிருந்து ஏழு கிலோமீட்டர் நடந்து போகணும். அற வேளாண்மை மண்டலமாக பாதுகாக்கப்பட்ட பகுதி தரிசு நிலமாக்கப்படுகிறது. நேரு நினைச்சா ஆனை பூனையாகும், பூனை ஆணையாகும். மேயர் சரவண அடித்து உதைக்கப்பட்டு ஆஸ்பத்திரியில் கொண்டு போட்டாங்க காங்கிரஸ் மேயர் மேயர் ஏன் என்ன கேட்க போட்டால் தீர்மானம் போடலாம், கட்டிக்கு வரலையாடா. நாற்பத்தி எட்டு கவுன்சிலர், நாற்பத்தஞ்சு பேர் திமுக காரன், மூணு பேர் அதிமுக காரன். சுதா நாடாளுமன்ற உறுப்பினர் பஞ்சாயத்து பேசி கட்டிங் கிட்டிங்கெல்லாம் முடிஞ்சு மீண்டும் தீர்மானம் போட்டதை போல ஒரு தீர்மானமே ரெடி ஆகி போச்சு. அப்போது இருபது ஏக்கர் நிலம் காந்தன் என்டர்பிரைசஸ் என்ற ரியல் எஸ்டேட் நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்டு, நேருவுக்கு சொந்தமான நிறுவனம், அதற்கான ஆவணம். இதுக்கான ஆவணம் உயர் நீதிமன்றம் போகணுமா, உச்ச நீதிமன்றம் போகணுமா, இல்லை ஜெனீவாவுக்கு போகணுமா? ஆ ஊர் மக்கள் கொடுத்துருக்கான். ஆ இந்த ரவிச்சந்திரனுடைய சகலவைக்கு காந்தன் என்டர்பிரைசஸ் விஸ்வ ரியல் எஸ்டேட் இருபது ஏக்கர் நிலம் போயிருக்கு. டிவி ட்ரூ வேல்யூ பில்டர்ஸு போயிருக்கு. விசாகா மோகன் மகன் வினோத், நேரு தம்பியுடைய சகலை, வினோத் மனைவி, அன்பழக ம மனைவி, இன்னும் இது ஏறக்குறைய எவ்வளோ நிலத்தை கொடுத்துருக்காங்கன்னா பத்து ஏக்கரா ஒரு ஹெக்டேர் கொடுத்துருக்காங்க. இன்னும் அது பேர்லேருந்து யாருக்கு போயிருக்கு? கேசவ அன்பழக அண்ணன் பையன் விசாக மோகனுடைய மருமக தீபலட்சுமிக்கு போயிருக்கு. தீபலட்சுமிக்கு அண்ணன் என்னையா சம்பந்தம்? முன்ன பின்ன பார்த்தது கூட இல்லை. பல கோடி நிலம் அப்படியே போயிருக்கு. பட்டா சிட்டா அடங்கலே, எப்போ நிலம் போச்சு, எல்லா பத்திரம் இங்கே இருக்கு.
என்ன நடக்குது? இங்கே ஏதாவது ஜனநாயகம் இருக்கா? சிந்தனையாளர் இருக்கானா? பகுத்தறிவாளர் இருக்கானா? ஆ, நடப்பது மக்களாட்சியா மன்னராட்சியா? என்ன நடக்குதுன்னே தெரியல. ஆ, முன்னாள் மாவட்ட செயலாளர் எஸ்கே கல்யாண சுந்தரத்திலிருந்து மாவட்ட செயலாளர் பதவி சாக்கோட்டை அன்பழகன்ட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. ஐநூறு கோடி ரூபாய் நிலம் புதிய பஸ் ஸ்டாண்ட் வந்த பிறகு ஏக்கர் அஞ்சு கோடிக்கு போயிடும். நூறு ஏக்கர் நிலம் ஐநூறு கோடி ரூபாய். நேருடைய குடும்பம் ராஜபக்சே குடும்பத்தை போல மாறி மாறி போச்சு. இங்கே ராஜபக்சே மாறினாலும் எவனும் கேட்க மாட்டான், ஜெயவர்தன குடும்பமாக மாறினாலும் எவனும் கேட்க மாட்டான். இதுதான் இன்றைய அரசியல் சூழல். எப்படி இந்த நிலம் அன்பழகம் இன்னும் நாலு ஏக்கர் நிலம் நேரு நேரு கம்பெனிக்கு எப்படி போச்சு? இதெல்லாம் மிக சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கு. பத்திரிகைகள் எதை பற்றி வாய் திறக்க மாட்டான். அரசு விளம்பரம் ஆயிரம் கோடி ரூபாய், ஆயிரம் கோடி ரூபாய், தினமளவும் தின வாந்தியம். எந்த செய்தி மக்களிடம் போகாமல் பார்த்துக் கொள்கிறார்கள். இதற்கு இவர்களுக்கு அரசு விளம்பரமாக பல ஆயிரம் கோடி திமுக இருக்கிற அஞ்சாண்டு காலத்தில் போய் சேருகிறது. திமுக ஆதவ் அர்ஜுனாவை கண்டு நடுங்குகிறது. ஆதவ அர்ஜுனாவுக்கு அபிஷேக் சிங்வி வந்து ஆஜராகிறார். மாமனாருக்கு ஹரிசெல்வை வந்து ஆஜராகிறார். நீரா ராடியாவோடு நீங்கள் நீச்சல் குளத்தில் நீச்சல் அடித்துக் கொண்டிருந்த கோபால் சுப்பிரமணியம் வந்து ஆஜராகிறார். இந்த மக்களை யார் காப்பாற்றுவது? எஸ்ஐஆர் ஐநூறுரூவா ஓட்டு போடுறவனுடைய கதையை முழுசாக முடிச்சு விட்டுருச்சு. மறுபரிசீலனை எஸ்ஐஆர். இந்த எஸ்ஐஆர் வந்த பிறகு தமிழ்நாட்டில் ஐநூறுரூவாய்க்கு ஓட்டு ஓட்டை விற்கிறவனுடைய கதையெல்லாம் ஒரு கோடி ஓட்டு போச்சு. ஐநூறுரூவா கிடைக்கிறவன் கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு. இருபத்தி ஒரு வருடத்திற்கு முன்பு எங்கே ஓட்டு போட்டாலும் அவன் நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்குது. இதெல்லாம் பாஜகவுடைய சூழ்ச்சியில் திராவிட மாடலை, திருட்டு மாடலை, அதிமுக திமுக இரண்டு திராவிட ஆட்சிகளை முதலில் ஒழிக்க வேண்டும். திமுகவை திமுகவை ஒழித்தால் அதிமுக தானாக ஒழிஞ்சு போயிடும். சரி, அடுத்து யார் வர்றது? யாரோ வரட்டும். சிந்தனையாளர், பகுத்தறிவாளர், முற்போக்காளர் யாராவது ஒரு ஆள் வராமல் இந்த ஜனநாயகம் மூடப்பட்டு விடாது, இருட்டடிக்கப்பட்டு விடாது, அழிந்து போகாது. ராஜபக்சே ஓடி போனால் ஜனநாயகம் வந்துருச்சு, யாரோ ஒரு ஆள் வந்துட்டான். அதே போலதான் திராவிடர்கள் மாற்றாக வாழ்நாள் முழுக்க இல்லை என்று சொல்லிவிட முடியாது. திமுக அழிந்தால் அதிமுக தானா அழிந்து போகும்.
இந்த மக்கள் யாரால் எப்போது காப்பாற்றப்பட போகிறார்கள் என்பதுதான் வெகு பேருக்கு பெருங்கவலை. அந்த கவலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய தேவை விரைவில் இருக்கிறது என்பதுதான் இந்த மக்களுடைய கவலை. நன்றி, வணக்கம்.